ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான puliyodharai recipe தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் நம்ம சேனலில் healthy food, fibre rich, protein rich இந்த மாதிரி நிறைய ஃபுட் ரெசிபிஸ் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாதவங்க நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம puliyodharai செய்யறதுக்காக ஒரு பவுடர் வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பெப்பர், தென் ஒரு ஸ்பூன் வந்து தனியா வந்து எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் செவந்ததும் ஒரு 3 வரமிளகாய் எடுத்துக்கலாம். தென் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து எடுத்துக்கலாம். தென் இந்த வரமிளகாய் வந்து கொஞ்சம் காரம் உரைக்கும், அதனால் நான் 3 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் நம்ம வந்து இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு அதை வந்து நல்லா ஆறுனதும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தென் இதே கடாயிலே இப்போ நம்ம வந்து குழம்பு செஞ்சுக்கலாம். அதுக்காக நான் இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் இந்த ரெசிபிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். தென் நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சம் இதுக்கு அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம நிறைய நாள் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுனா தான் சீக்கிரமும் கெடாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். தென் இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து ஆட் பண்ணிட்டேன். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் வந்து போட்டு நல்லா வந்து நம்ம அது செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததும் அடுத்தது வந்து இங்கே ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தென் ஒரு 2 வரமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த puliyodharaiக்கு வந்து நம்ம இந்த பூண்டு வந்து ஆட் பண்ணுறது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் மறக்காமல் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா செவக்க வரட்டும். ஸோ இதோடையே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இங்கே ஒரு வேர்க்கடலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டும் இந்த வேர்க்கடலையும் தான் வந்து இந்த puliyodharaiக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தென் இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா, அந்த அரைச்சி வச்ச பவுடரை வந்து ஆட் பண்ணி சும்மா ஒரே ஒரு கலர் மட்டும் கலரி விட்டுட்டு புளியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதை வந்து ரொம்ப நேரம் வந்து அதில் விட வேணாம். நான் இங்கே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்து அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பவுட்ரு போட்டு ஒரு கலரு கலர்ன உடனே வந்து நம்ம இந்த புளியை வந்து ஊற்றிக்கணும். இல்லைன்னா கருகிடுச்சு அப்படின்னா அந்த பவுடர் வந்து அதில் கருகிடுச்சுன்னா வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால தான் இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதிக்குது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே வந்து எப்படி தெரியுது அப்படின்னு. பட் ஆனால் இது வந்து கரெக்ட் ஸ்டேஜ் இல்லை, இன்னமுமே வந்து நல்லா கொதிக்கணும். எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் கெடாமல் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இல்லை வெல்லமாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் வந்து இதுக்கு டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் தான் சீக்கிரம் கெடவும் கெடாது. தென் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அவ்வளோதான். இதுக்கு மேலே அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம சாதத்தில் போட்டு நம்ம வந்து கலரி எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தில் வந்து குழம்பு ஊற்றி நல்லா வந்து நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சாதத்தை இப்படி வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு சாதத்தை வெறும் எண்ணெயில் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு ஊற்றி கலர்னிங்க அப்படின்னா சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. ஸோ அவ்வளோதான். இதை வந்து இப்போது வந்து நம்ம குழம்புல உப்பு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் சாதத்தோடு போடும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான puliyodharai வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
10 to 15 டேஸ்க்கு இது கெடாமல் அப்படியே இருக்கும். நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கெடவே கெடாது. ஸோ இதை வந்து நம்ம மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு கிட்ஸை கிளப்பணும், ஆஃபீஸ்க்கு ஹஸ்பண்ட் கிளப்பணும். ஸோ அந்த டைமில் நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கல, ஒரு வேளை லேட்டாக எந்திரிச்சிட்டனாலோ இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது டக்குன்னு இது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நம்ம கிளறி கொடுத்துடலாம்.
ஸோ அவ்வளோதான். இந்த puliyodharai ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் மறக்காமல் போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.